கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 1-2. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை அவர் சொல்லும்போது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். இது எல்லாமே ஒரு ஆட்டு தொழு, ஒரு ஆட்டு கூட்டம் இருக்கிற மந்தை இருக்குன்னா அது ஒரு மேய்ப்பன். அந்த உவமையில சொல்லிப்பாங்க. நம்ம வந்து ஒரு ஆட்டு மந்தை இருக்கோம்னா கர்த்தர் வந்து அந்த ஆட்டு மேய்ப்பனா இருக்கார். அந்த இதில் அப்படி சொல்லி வைப்பாங்க. இப்போ ஒரு ஆட்டு மேய்ப்பன் வந்து அந்த ஆடை வந்து அவர் ஓனாயிட்டு பாதுகாத்து நல்லா கரெக்டான இடத்துல நடத்தி புல்வெளியில கொடுத்து தண்ணி பாய்ச்சி அந்த பராமரிப்பார். அந்த ஆடுக்கு எதுவுமே யோசிக்கணும் அவசியம் இல்லை. அந்த மேய்ப்பன் சொல்ற இடத்துக்கு போகணும், அது பாதுகாத்து கொள்வார், போஷிப்பார். இதுதான் ஒரு ஆட்டு மந்தை. கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? அவர் மாதிரி அவர் கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறார், அமர்ந்து தண்ணீர் விடுகிறார். தண்ணி எங்கே இருக்குது, புல் எங்கே இருக்குன்னு மேய்ப்பன். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே என்னென்ன ஆசீர்வாதங்கள் பூமியில் ரிலேட்டடாக என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தேவையோ, எப்போ தேவையோ, எப்போ உங்களுக்கு தேவையோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். அதே மாதிரி பரலோக ராஜ்யத்துக்கும் உங்களை ஆயத்தப்படுத்துவார். பைபிள் பிரதானமே நம்ம பூமியில சாட்சியாக வாழ்ந்தாலுமே பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும். அதுக்கு அந்த மேய்ப்பன் நம்மளை வழிநடத்துவார். இந்த பூமியிலையும் எல்லாருக்கும் எந்த விஷயம் குறை, ஆரோக்கியத்திலையும் பொருளாதார ரீதியிலையும் ஞானத்திலையும் எந்த விஷயம் ஒரு குறையில்லாதபடி தேவன் நடத்துவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். நம்ம அறிக்கையிட்டு ஜெபிப்போம். அதுக்கு இந்த பூமி சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்மளை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.